வணக்கம் கண்ணுகளா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து கண்ணு தக்காளி சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கன்னு தக்காளி சாம்பாருக்கு ஒரு குக்கர் வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு வந்து அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஆயில் வந்து ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். கடுகு பொரிஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சோண்டு, பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம். அடுத்தது பச்சை மிளகாய் ஒன்று கீறி வச்சுருக்கு, அதையும் போட்டுக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை. பாருங்க நல்லா வணங்கட்டும். பாருங்கன்னு ஒரு அஞ்சு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை உள்ளே போட்டுக்கலாம். பாருங்கன்னு கல்லுப்பு தக்காளி வணங்குறதுக்கு போடுறோம். தேவையான அளவு போட்டுக்கோங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சாம்பார். நல்லா வணங்கணுங்கன்னு தக்காளி. சாம்பார் தூள் கண்ணு ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா இந்த எண்ணெயிலே போடும்போது நல்லா வணங்கிரும். பருப்பு கண்ணு இந்த கப்பில் அரை கப் எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள் நல்லா வெந்திருக்குது பருப்பு. அதையும் உள்ளே ஊற்றிடுறேன். இந்த சாம்பாருக்கு வந்து புளி ஊற்ற வேண்டியது இல்லைங்கண்ணு, ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கலக்கி விட்டு உப்பு காரமெல்லாம் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கொதிக்கட்டும். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கன்னு நல்லா சாம்பார் கொதிச்சிருச்சு. இந்த டைம் வந்து தேங்காயை அரை மூடி எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன், அதை உள்ள ஊற்றிடலாம். இந்த டைம் வந்து உப்பு காரம், இதுக்கு புளி ஊற்ற வேண்டியதில்லை. எல்லாமே சரியாக இருக்குது. இப்போ விசில் போட்டுடலாம். ஒரு மூணு விசில் வரட்டுங்கண்ணு. விசில் வர விட்டு பார்க்கலாம். பாருங்கண்ணு விசில் போயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். பாருங்க சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் தக்காளி சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கன்னு இட்லிக்கு ஊற்றி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும்.
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா.